அந்த அம்மா மாசம் மாசம் உனக்கு கொடுத்துட்டு இருந்த சம்பளத்துல தான் நம்ம அடுப்பே எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்ப நீ அதையும் இல்லாம பண்ணிட்ட.
அதுக்கு நான் எந்த தப்பும் செய்யலையேம்மா. நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. நீ நினைக்கிற மாதிரி அந்த பொம்பளை ஒண்ணும் நல்லவ இல்ல.
அவ நல்லவளோ கெட்டவளோ உனக்கு என்ன அதை பத்தி?
அந்த அம்மா என்ன அடிச்சாங்கன்னு நான் உன்கிட்ட சொன்னேன்ல. எனக்கு வலிக்குதான்னு கூட நீ என்ன கேட்கல. நீ இங்கேயே தேய்ச்சிக்கிட்டு இருக்காம அந்த நடிகையோட முடிய புடிச்சு என் பொண்ணை ஏண்டி அடிச்சேன்னு போய் கேளு. முடிஞ்சா அந்த சனிய மூஞ்சில காரி துப்பிட்டு வா. அப்பதான் நீ எனக்கு அம்மாவா.
உன் புத்தி நல்லா இருக்கேடி. எனக்கும் உடம்பு முடியல, வருமானம் இல்லாம இனி எப்படி சாப்பிடுறதா? சீக்கிரம் நட.
அதான் ஆட்டோல போலான்னு எனக்கு முடியலம்மா.
என்ன பாட்டி, ரொட்டி என்ன விலை? அட, உன் கடையா விலைக்கு கேட்டேன், இவ்வளோ விலை சொல்ற?
கொஞ்சம் தூரம் தானடி, ரொம்ப அலட்டிக்காத, வா.
எனக்கு வேண்டாம். அட யார் இது? நம்ம பூங்கொடியா? அடேங்கப்பா, ஆளு தலை தலைன்னு ஆயிட்ட. எவ்வளோ நாள் ஆச்சு உன்னை பார்த்து. அது எதுக்கு இழுக்கிற? டோர் முட்டியா? சும்மா கிளாமர் ஆயிட்டிய கண்ணு. அட வெக்கத்தை பாடுற. ஆமா, அம்மா பொண்ணு எங்க போயிட்டு வரீங்க?
இந்த மாசம் அவளுக்கு கொஞ்சம் வயிற்று வலி அதிகமாயிடுச்சு.
ஓ, அது நோ ப்ராப்ளம். இது லேடிஸ்க்கு மாசம் மாசம் வர சின்ன ப்ராப்ளம். இது வந்தா ப்ராப்ளம் இல்ல, இது வரலன்னா தான் பெரிய ப்ராப்ளம்.
இன்னைக்கு காலையில தான் உன்னை பார்க்கணும்னு இவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ஆ,
இந்த அழகனை பார்க்க ஆசைப்பட்டீங்க.
அட
அழகா இல்லையா? சரி, எதுக்கு என்ன பார்க்கணும்னு சொன்னீங்க? What problem?
அது வந்து நம்ம பூங்கொடிக்கு சினிமாவில நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வாங்கி தர முடியுமா?
இதுக்கு முன்னாடி நான் கேட்டப்ப பூங்கொடி வேண்டான்னு சொன்னாலே, இப்ப என்ன திடீர்னு ஒரு மாற்றம்? நீ என்ன இப்படி லுக்கு விட்டேன்னு வையி, எனக்கு டெம்டேஷன் ஆயிடும் சொல்லிட்டேன்.
அது என்ன?
அதுதான் உணர்ச்சி. இங்கிலீஷ்ல அதுக்கு வேறொரு பேர் கூட இருக்கு. டீடைல்ஸா உனக்கு அப்புறம் சொல்லித்தரேன்.
சரி சரி.
அப்போ உனக்கு சினிமால நடிக்கணும் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச ஒரு மலையாள டைரக்டர் வந்திருக்காரு. அந்த டைரக்டரை நாளைக்கே நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன், போதுமா?
ஆ
ஐயோ, டைம் போனதே தெரியல. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அப்போ நாளைக்கு காலையில பாப்போம். Okay, bye.
ஆ சரி தம்பி. என்ன ராஜாத்தி போலமா? குமரேச சொன்னா சொன்ன மாதிரி செய்வான்.
என்ன இருந்தாலும் அவன் பார்வையே சரியில்லம்மா.
ஆம்பளைங்கன்னா அப்படி இப்படி தாண்டி இருப்பாங்க, நாம தான் பார்த்து நடந்துக்கணும்.